எனது அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நம்ம வீடியோவில் எடிட்டிங்கோட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து மக்களுக்கு நஸ் நல்ல விஷயங்களை தான் கொண்டு செல்லும். என்னுடைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோக்கள் வந்து விழிப்புணர்வு சம்பந்தமான வீடியோக்கள் தான் இருக்கும். அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் இந்த விலங்கினங்களுக்கு வந்து ஏதாவது நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை வந்து உணவுகளாக நான் அதுக்கு போட்டிருப்பேன். அந்த வீடியோவை மறந்துடாமல் நீங்கள் பாருங்கள். இந்த உலகத்தில் அழிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பிளாஸ்டிக் தான். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய பேசியிருப்பேன். அதாவது ஒரு மனிதன் சிகரெட்டு பிடிக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நபர்களையோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களையோ பாதிக்கும். ஒரு நபர் சரக்கு அடிக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தனிப்பட்ட நபரை பாதிக்கும் மற்றும் அவங்களோட குடும்பத்தை பாதிக்கும். ஆனால் ஒரு மனிதன் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணும் பொழுது இந்த உலகத்தையே பாதிக்குதுங்க. உலகத்தைனா ஆடு, மாடு, பறவைகள், சின்ன சின்ன குருவி இனங்கள், எறும்புகள் போன்ற சின்ன உயிர்கள் மற்றும் மனிதர்களையும் இது வெகுவாகவே பாதிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களை மட்டும் இல்லாமல் நீர்நிலைகள் நீர்நிலைகள் வாழக்கூடிய உயிரினங்களையும் ஏன் தாவரம், செடி, கொடி, மரங்களையும் வந்து இது வந்து பாதிக்குதுங்க. அதனால இந்த பிளாஸ்டிக் வந்து அழிக்க முடியாத ஒன்று. ஆனால் அதை வருங்காலத்தில் அதோட பெருகும் தன்மையை வந்து நம்ம குறைக்கலாம். நம்ம முடியாதுன்னு ஒரு விஷயம் இல்லை, விடாமுயற்சி பண்ணால் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிளாஸ்டிக் எண்ணிக்கையோட அதிகரித்து பூமியோட குடிநீர் தண்ணி, அதாவது பூமியில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணியில் வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து கலந்துட்டு இனிமேல் இது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அந்த பிளாஸ்டிக் இல்லாத தண்ணி இருக்கும். மற்ற இடங்களில் முக்கால்வாசி நூற்றில் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நன்னீர் நல்ல தண்ணிகளில் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து கலந்துருக்கு. இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து தண்ணீரில் கலந்து, அதாவது பூமியில் இருக்கக்கூடிய தண்ணியிலையும் கலந்து, அது மட்டும் இல்லாமல் மேல் மட்டத்தில் இருக்கிற ஆறுகளில் இதில் எல்லாம் அந்த தண்ணி கலந்து எல்லா பயிர்களுக்கும் செடிகளுக்கும் சென்றடையுது. இப்போது அதை சாகுபடி பண்ணும் போதும் அந்த தண்ணியில் கண்ணுக்கு தெரியாத பிளாஸ்டிக் கவர்களை வந்து இது வேர்கள் மூலியம் இந்த செடி கொடிகள் மரங்கள் வந்து உறிஞ்சுது. இப்போ பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கத்திரிக்காய் சாகுபடி ஒன்று வச்சுக்கிட்டால் கூட அந்த கத்திரிக்காய் சாகுபடிகளில் அந்த வேர்லேருந்து உறிஞ்சப்பட்ட அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து அந்த கத்திரிக்காயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கத்திரிக்காய் இது போன்ற காய்கறிகள்லேயும் பழங்கள்லேயும் வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து ஊடுருவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம சாப்பிடும் போதும் நமக்கு கேன்சர் வரும். அப்போ ஒரு மனிதனால் இந்த பிளாஸ்டிக் கவர் எங்கேயெல்லாம் பரவி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கே டாக்டர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கர்ப்பமான பெண்ணுக்கு டெஸ்ட் எடுக்கும் போதும் அந்த பெண்ணோட கருவறையில் வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து கழிவுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து எவ்வளோ ஒரு வேதனையான விஷயத்தை பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் இவ்வளோ தூரம் ஊடுருவி இது வந்து அதாவது ஒரு மனிதன், அதாவது ஒரு சின்ன குழந்தை வந்து இந்த பூமிக்கு காலடி எடுத்து வைக்க வைக்கவே இல்லை. ஆனால் நம்ம பிளாஸ்டிக்கால் பாதிக்கப்பட்டிருக்கோம். இது யாருடைய தப்பு? இந்த பிளாஸ்டிக்னால் நிறைய மனிதர்கள் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நம்ம வந்து இப்போ வந்து இதோட தன்மையை குறைக்கலாம். அதாவது பிளாஸ்டிக் பெருகிறத வந்து நம்ம குறைக்கலாம். ஆனால் இனிமேலும் இந்த பிளாஸ்டிக்கில் வந்து குற கம்ப்ளீட்டாக அதை வேண்டான்னு நிறுத்தினால் கூட இப்போ இருக்கிற பிளாஸ்டிக்கை வந்து வேறு என்ன வழி பண்ணுறதுமே தெரில. அதாவது இதை மறுசுழற்சி கொண்டு போனாலும் மிகப்பெரிய கெடுதல். இது வரைக்கும் நமக்கு இந்த பிரச்சனை வந்துட்டு, அதான் மக்களுக்கு இனிமேலாவது நம்ம வருங்கால சந்ததிகளை வந்து காப்பாற்றணும். எவ்வளோ பணம் சம்பாரித்து வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ பணம் நம்ம சம்பாரித்து வச்சுக்கிறோங்கிறத விட நம்ம வருங்கால சந்ததியை காப்பாற்றுறதுல நம்ம இருக்கணும். இப்போது நிறைய நபர்கள் வந்து உயர்வான உண உணவுகளை வந்து தன்னோட குழந்தைகளுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அதிலே பார்த்திங்கன்னா நிறைய பிளாஸ்டிக்கள் இருக்குது. நம்ம மனிதர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயாவது வெளில போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மஞ்சள் பையோ இல்லை அந்த கடையில் போய் பிளாஸ்டிக் இல்லாத நான் பிளாஸ்டிக் உள்ள கவர்களை வந்து நம்ம வாங்கணும். அதை நம்ம உரிமையோடு கேட்டு வாங்கணும். ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே போய் ஏன் எனக்கு வந்து பிளாஸ்டிக் கவரில் சாப்பாடு வைக்காதீங்க, பார்சல் கட்டினா பிளாஸ்டிக்கில் கட்டாதீங்க, எனக்கு வந்து இலையில சாப்பாடு கொடுங்க. அதே நேரத்தில் இந்த நான் பிளாஸ்டிக் நிறைய வந்திருக்கு, சோளம் போன்ற பொருட்களை தயாரிச்சிருக்காங்க, அது எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி நீங்கள் கேட்கணும். அப்போ தான் இந்த பிளாஸ்டிக்கோட எண்ணிக்கை வந்து குறைக்கலாம். இனிமேலும் வந்து நம்ம நீர்நிலைகளை நம்ம மற்ற உயிர்களையும் பாதுகாக்கணும். வருங்கால சந்ததிகளை முக்கியமாக நம்ம பாதுகாக்கணும். நம்ம மட்டும் இந்த உலகத்தை அனுபவிச்சிடக்கூடாது, வருங்கால சந்ததியை வந்து நம்ம பாதுகாக்கணும். நண்பர்களே, மறந்துடாமல் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளாஸ்டிக்கோட எண்ணிக்கையை குறைங்க. வருங்கால சந்ததியை வந்து நீங்கள் நீங்கள் தான் காப்பாற்றணும். இப்போ அலட்சியமாக இருந்துட்டால் நம்ம வருங்கால சந்ததி.